குற்றாலம் கொடைக்கானலை விட தண்ணி இல்லாமல் காஞ்சிடா இருக்குது. நம்ம அங்கெல்லாம் தண்ணி தேடி அலையிறோம். ஆனால் நம்ம மதுரையிலே தண்ணி குளு குளுன்னு இருக்குது. நல்லா குளிக்கலாம். வருஷம் பூரா தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குது. அது எங்கே இருக்குன்னு தேடி போவோம் வாங்க. அது எங்கே இருக்குன்னா, நம்ம மதுரையிலேருந்து மேலக்கால் போகிற ரோட்டில் மேலக்கால் கிட்டே போகணுன்னா புல்லுத்துன்னு லெஃப்ட்டில் ரோடு கட் ஆகும். அதில் வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு இயற்கையான சூழ்நிலையான ஒரு இடம். அந்த இடத்த தாண்டி வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு இடம் நான் கடைசி வரைக்கும் ஒட்டி வரைக்கும் ஒரு இரநூறு மீட்ரு வரைக்கும் வண்டி போயிடும். பைக்கில் வந்தால் கொஞ்சம் நல்லது. நல்லா ஒரு இயற்கையான வனப்பகுதி. இது எங்கே இருக்குன்னா நாகமலையோட இந்த சைடு, அங்கிட்டு நாகர் தீர்த்தம், இங்கிட்டு வந்து இந்த தீர்த்தம். இது வந்து தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்குது. உள்ளே போனோம் அப்படின்னா பைக்கு கிட்டத்தட்ட ஒட்டி போயிடும். நாங்களும் பைக்கில் தான் போனோம். ஏத்தாப்புல தண்ணி பிடிச்சி கொண்டு வந்தாங்க. அங்கே ஒரு பழமையான கோவில் இருக்குது. நம்ம தமிழர்களுடைய சிலை வழிபாடு, அதாவது ஆதி வழிபாடு அங்கே இருக்குது. மிகப்பெரிய பழமையான ராட்சச மரம் ஒன்று இருக்குது. அதோட வேர்கள்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு பாம்பு மாதிரி, அனகோண்டா பாம்பு மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே ஒட்டி தான் நம்ம தேடி வந்த அந்த புல்லுத்து இருக்குது. அது எப்படின்னா மேலே வந்து சிவன் சிலை இருக்குது. அது கீழே வந்து அந்த கோதகம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே எல்லாம் நாங்கள் நாங்கள் போகும்போது எல்லாருமே தண்ணியை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணியை வந்து வாட்டர் கேனில் நிறையா பேர் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. இது என்ன அப்படின்னா இயற்கையான மூலிகை. இந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா சூடு, ரெண்டாவது இந்த பித்தம், இந்த வாதம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் குணமாகும்னு சொல்கிறாங்க. இந்த தண்ணியில் வந்து சத்துக்கள் நிறையா இருக்கிறதாகவும், அதாவது தாமிர சத்து, இரும்பு சத்து அப்படின்னு நிறையா இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னு யாராலையும் கண்டுக்க கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் இந்த கோடை காலத்துக்கு போனீங்கன்னா குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு.